அன்பிற்கினிய நட்புகளுக்கு வணக்கம். நான் சுந்தரகார்த்தி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். என்னன்னா, மக்கள் டிவி மூலமாக நான் வந்து உங்களை கிட்டத்தட்ட 32 வருஷத்துக்கு முன்னாடி சந்திச்சிருக்கேன். இப்போ சமீபத்தோட மக்கள் டிவியில் பேட்டி வந்துருந்துச்சு. ஸோ இப்போ அதுக்கப்புறம் நண்பருடைய யூடியூப் மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நான் ஏன் உங்களுக்கு இப்போ வந்து பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இன்றைக்கி வந்து முயல் இறைச்சி வந்து மிக பிரபலமாகிட்டு இருக்கு. இதை விட மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா, ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நான் மக்கள் டிவியில் பேட்டி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சங்க அமைப்பு கிடையாது. பட் ஆனால் இன்னைக்கு ஒரு தமிழ்நாடு இறைச்சி முயல் உற்பத்தியாளர் சங்கம்னு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய அப்ரூவ்டோடு இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. அது வந்து மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னு சொன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயம். அதாவது சயின்டிஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்ட ஆலோசகர்ல இருந்து இப்போ ஃபுல்லாக கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ எல்லாமே வந்து சயின்டிஸ்ட் தான். ஸோ இவங்க வந்து நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றதுன்னா ஒரு ஆலமரத்துடைய பலம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா முன்னெல்லாம் முயல் வளர்க்கும் போது வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா ப்ளூ கிராஸ் வந்து வருவாங்களோ, அங்கேருந்து வருவாங்களோ, இங்கேருந்து வருவாங்களோ ஒரு டவுட் வரும். ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு இறைச்சி முயல் உற்பத்தியாளர் சங்கம், இப்போ எங்கே ஒன்னாலும் போயிட்டு நீங்கள் வந்து முயல் இறைச்சி வந்து உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ண முடியும். ரெண்டாவது வந்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்போல்லாம் வந்து ஒரு விலை நிர்ணயமே கிடையாது. இப்போ வந்து விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உயிரோடு இந்த ரேட்டு, கறியாக வாங்கினா இந்த ரேட் அப்படின்னு சொல்லிட்டு முயல் அமைப்பு சங்கத்தின் மூலமாக ரேட் வந்து ஃபிக்ஸட் செய்யப்பட்டிருக்கு. ஸோ இப்போ இன்னைக்கு வந்து என்னுடைய நண்பர் திரு மகேஷ் அவங்க பாண்டிச்சேரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தமாக எடுத்து வந்து சேல்ஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ உங்ககிட்ட வந்து முயல்கள் இருக்குது அப்படின்னு சொன்னால் புதுச்சேரி முயல் வளர்ப்போர் சங்கம்னு ஒன்று இருக்குது, அவர்கிட்ட கொடுக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னொன்று வந்து ஒன்று இருக்கும், மிஸ்டர் கோபி அப்படின்னு சொல்லிட்டு திருவள்ளூர் சொல்லிட்டு. இப்போ அந்த நண்பர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்ககிட்ட முயல்கள் எவ்வளோ இருந்தாலும் அவரும் வந்து எடுத்து சேல் பண்ணிட்டு இருக்காரு. வெளியில்லாமல் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ முயல் வளர்க்கும் விவசாயிகள் மிக சரியாக வளர்த்து எல்லாம் வந்து புரோட்டீனு அந்த கார்போஹைட்ரேட்லாம் சொல்றீங்களா, நம்ம முயல் இறைச்சியை பொறுத்த வரைக்கும் கொழுப்பே இல்லைன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருந்தும் கூட இன்னைக்கு வந்து நிறைய வந்து முயல் இறைச்சி வந்து பிரபலம் அடையாமல் இருந்த காலகட்டங்கள் எல்லாம் தாண்டி நீங்கள் நம்ம நல்லா வளர்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் வந்து முயல் இறைச்சியை கொண்டு போகும்போது அதனுடைய ஸ்பெஷாலிட்டியை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் முயல் இறைச்சியை வந்து நிறைய பேர் நிறைய தெரிஞ்சுட்டு இருக்காங்க. அதை சாப்பிட்டா என்ன பலன் அப்படின்றத வந்து நல்லா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எனக்கு வந்து வயசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 48. பட் ஆனால் என்ன வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்கிறாங்க உங்களை பார்த்தா 48 வயசு மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. காரணம் என்னன்னீங்கன்னாக்கா நான் வந்து மாசத்துல 2 முறை முயல் கறி எப்படி இருந்தாலும் சாப்பிடுவேன். இந்த முயல் கறி சாப்பிடும்போது என்ன ஆகுது அப்படின்னு வந்து கேட்டிங்கனாக்கா உடம்புல நார்ச்சத்து வந்து நம்ம உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு.
நிறைய பேர் நான் சொல்லி கேள்விப்பட்டேன், அதாவது வந்து முயல் இறைச்சியை சாப்பிட்டா முதுமையே தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து நீங்கள் உடல் ரீதியாக நான் உணர்றேன். திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு வந்து வயசு 48. இன்றைக்கி நான் தலையை வெட்டி என்னுடைய தோள் மேலே கிட்டத்தட்ட 80லேருந்து 85 கிலோ தூக்கிக்கிட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? அது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா எவ்வளோ வெயிட்டாக இருந்தாலும் தூக்கும்போது இந்த முட்டி வலி, கை வலி, கால் வலி இதெல்லாமே வந்து வராமல் இருக்குது. ஸோ ஜாயிண்ட் பெயின் அப்படின்ற வலி வந்து சுத்தமாக இல்லை. அதனால் முயல் கறி நீங்கள் எல்லாரும் சாப்பிடணும்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். வாங்க நம்ம முயல் பண்ணைக்குள்ளே போகலாம், முயல்களை பார்க்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நாட்டு ரகம் தான். பட் ஆனால் என்னன்னா இல்லை, இப்போ இது வந்து தூக்கம் உங்களுக்கு தூக்கி காட்டணும்னு ஆசை. ஆனால் தூக்கினா அதை வந்து கடிக்கும். ஏன்னா குட்டிகள் இருக்குது, குட்டிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அதை கடிக்க வரும். இப்போ வந்து மே மாதங்களில் வந்து குட்டிகளே வந்து நம்மக்கிட்ட இருக்காது, எப்பவுமே இருக்காதுங்க. மே மாதம் இன்னைக்கு டேட் வந்து என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 21/5/2025. ஸோ இந்த மாதிரியான நாட்களில் இது வரைக்கும் மே மாதங்கள் குட்டி வந்து கையில் இருந்து நான் பார்த்ததே கிடையாது. ஆனால் இதுதான் வந்து இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க. நான் என்ன என்னுடைய 34 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி குட்டிகளை நான் பார்த்தது கூட கிடையாது. ஆனால் இது வந்து நம்ம நாட்டு இனங்கள் தான். இது வந்து ஹைபிரிட்லாம் சொல்லுவோம் இல்லையா, ஸோ சோவியத் சின்சில்லா அது இது அதெல்லாம் இல்லாமல் நம்ம நாட்டு முயல்களில் இருக்கக்கூடிய ஒரு இனம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சீதோஷ்ண நிலைக்கு வந்து கரெக்டாக வந்து கட்டுப்பட்டு இருக்குது. கட்டுப்பட்டு உடம்புல நல்லா வந்து பார்த்துக்குது. முயல்களில் வந்து நிறைய ரகங்கள் இருக்குது என்றாலும் கூட அந்தந்த இடங்களில் கிடைக்கக்கூடிய முயல்களை வாங்கி வளர்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வந்து உங்களால் வந்து நல்ல லாபம் ஈட்ட முடியும். அதான் நான் திரும்பியும் சொல்கிறேனே, நீங்கள் பெரிய பெரிய ரகங்கள்லாம் வாங்கி வச்சீங்கன்னா வெயிட்டெல்லாம் நல்லா பெருசாக வரும். நான் வந்து முடிந்த மட்டும் எல்லா ரகமே வந்து பார்த்து வளர்த்துட்டேன். அதாவது நான் முயல் வளர்க்குற ஆரம்ப காலகட்டங்களில் டாக்டர் பசுபதி, கரு பசுபதினு சொல்லிட்டு ஐயா வந்து என்ன சொல்லுவார்னா, சுந்தரகாலத்தி உங்கள் ஏரியாவில் என்ன முயல் கிடைக்குதோ அதை வாங்கி வளங்க, அதை விட்டுட்டு நீங்கள் வெளியிலலாம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கி வாங்கி வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு அது போதிய ஈல்டெல்லாம் கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லுவார். அது வந்து 100க்கு 100 உண்மை என்பதை என்னுடைய அனுபவத்தின் பூர்வமாக நான் கண்டுகொண்டேன். ஸோ அதனால் உங்கள் ஏரியாவில் முயல் என்ன கிடைக்குதோ, பெரிய பெரிய முயலார்கள்லாம் பார்த்து வாங்காதீங்க. அது வந்து நோயெல்லாம் தாங்காது, போதிய ஈல்டை வந்து வெயில் காலங்களில் நிச்சயமாக அது கொடுக்காது, அது ரொம்ப கஷ்டப்படும். ஸோ அதனால் அதுக்குள்ளே போக வேண்டாம். உங்கள் ஏரியாக்களில் கிடைக்கக்கூடிய முயல்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட நிறைய வெரைட்டிஸ்லாம் கிடையவே கிடையாது. என்கிட்ட இருக்கிறது நியூசிலாந்து ஒயிட் மட்டும்தான், வித்து அதோடு சேர்ந்த கலப்பின முயல்கள் அவ்வளோதான். நியூசிலாந்து ஒயிட் மட்டும்தான் நம்மக்கிட்ட தாங்கும். நீங்கள் மக்கள் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எத்தனையோ ரகங்கள் உங்ககிட்ட காட்டியிருப்பேன். பட் அப்படி இருக்கும்போது அதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸில் வந்து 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 பார்த்ததில் இப்போ பொதுவாக நம்ம நாட்டில், ஐ மீன் நம்ம இடங்கள்ல என்ன கிடைக்குதோ, நம்ம நாடுன்னு நான் குறிப்பிடுறது நம்ம இடங்கள்ல, இப்போ எந்த வந்து காஞ்சிபுரம் மாவட்டம், காஞ்சிபுரத்துக்குள்ளே எந்த சீதோஷ நிலையில் இருக்குதோ அந்த முயல்களை நீங்கள் வாங்கி வளர்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப நல்லாவே வளருது. அதுக்குண்டான ஈல்டை வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் ஆடு வளர்க்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உங்கள் ஏரியாக்களில் கிடைக்கக்கூடிய ஆடுகளை வாங்கி வளங்க. ஒன்றா கொடி ஆடுகளை வாங்கிட்டு வந்துடாதீங்க, கன்னி ஆடுகளை வாங்கிட்டு வராதீங்க, அந்தந்த இடத்துல கிடைக்கக்கூடிய ஆடுகளை வாங்கி வளங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் நீங்கள் முயல் வளர்க்கணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னாக்க உங்கள் இடங்கள்ல என்ன முயல்கள் கிடைக்குதோ அதை மட்டுமே வாங்கி வளங்க. ரொம்ப பெருசாக இருக்குதெல்லாம் பார்த்து ஆசைப்பட வேண்டாம். சரி, நம்ம முயல் வளர்ப்புக்குள்ளே போவோம். ஏன்னா உங்களுக்கு இந்த தகவல் சொல்லிட்டேன். இப்போ முயலை மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முயலுக்கு நீங்கள் எல்லா தழைகளையுமே கொடுக்கலாம். இந்த தழை அந்த தழைதான்றதெல்லாம் கிடையாது, எந்த தழைகளை வேணாலும் கொடுக்கலாம், அது எல்லாத்தையுமே சாப்பிடும். என்ன ஒரே ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாக்கா, முயல்களுக்கு அந்த தழையை கொடுக்குறீங்கன்னா சுத்தமாக இருக்கணும். சுத்தமாக வந்து கொடுத்தீங்கன்னா முயல்கள் ஆரோக்கியமாக இருக்கும். இங்கே இருக்க நீங்கள் எந்த முயல்களை பார்த்தீங்கன்னா கூட ஒரு முயல்களுக்கு கூட சொறின்றதே இருக்காது. காரணம் என்னன்னா சுத்தமாக இருக்கிறது. ஸோ அப்போ எல்லா முயல்களையுமே பாருங்க, ஒரு முயல்களுக்கு கூட காதுல ஒரு பாயிண்ட் சொறி கூட இருக்காது. இதுல இருக்கக்கூடிய எல்லா முயல்களுமே இவங்க எல்லாருமே ஆண் முயல்கள் தான். ஐயா அந்த காதுகளாமே கொஞ்சம் காட்டுங்க. காது தான் வந்து மெயினே. இந்த காதுல பாருங்க, எதுக்குமே வந்து ஒரே ஒரு முயல்களுக்கு கூட சொறி இருக்காது. இதுக்குள்ள இருக்கிற முயல்களுடைய எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா இப்போ தற்சமயம் 57 முயல்கள் தான் இருக்கு. ஏன்னா நான் வந்து வித்துட்டேன், வெயிலாக போகுது, வெயில வந்து தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு வித்துட்டேன். நீங்க இன்னும் சின்ன குட்டிகளை உங்களுக்கு காட்டணும்னு நினைச்சேன், மறந்துட்டேன், சாரி. இது உள்ள அந்த சின்ன சின்ன குட்டிகள் இருக்கு. ஐயா வாங்க, இந்த வாரம் இது உள்ள இருக்கு, இந்த பாருங்க. இது உள்ள குட்டிகள்லாம் எவ்வளோ இருக்கு பாருங்க. இருங்க, நான் கை எடுத்துக்கிறேன், உங்களுக்கு நல்லா தெரியும். இருங்க. இப்போ இது வந்து வெயில்ல போட்டிருக்கிற குட்டிகள். வெயிலில் நமக்கு குட்டிகள் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். பட் அப்படி இருந்தும் வெயிலில் எப்படி குட்டி கிடைச்சிருக்கு பாருங்க. இதுக்கு தான் நான் வந்து உங்களுக்கு நம்ம கிளைமேட்டில் என்ன முயல்கள் கிடைக்குமோ அதை வாங்கி வளங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வாங்க ஐயா, இப்போ பாருங்க, இதுக்கு வந்து டேட்டு 14 அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த 14ன்னு ஏன் போட்டிருக்கேன்னா, வரப்போகிற மாதம் 14ஆம் தேதி இவங்க இதில் இருக்கக்கூடிய 1 2 3 4 5 6 இந்த 6 பேருமே வந்து குட்டி போடுவாங்க. வெயிலில் இனச்சேர்க்கை பண்ண முடியாது. பட் ஆனால் நம்ம கிளைமேட்டில் இருக்கக்கூடிய முயல், நம்ம நாட்டு ரகங்கள் அப்படி அப்படின்றதுனால இனச்சேர்க்கைக்கு விட்டு கன்சீவ் ஆயிட்டாங்க இவங்க எல்லாருமே.